தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களை
நீ தானே மறைக்க, நீ கையை மேல
அந்த சைடில் தான் மறைக்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சந்தித்து நன்றியை தெரிவித்தோம்.
12 GB open பண்ணலையா?
ஃபர்ஸ்ட் லைட் இல்லைல்ல.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 நாடாளுமன்ற
இந்த 12
நான் 12 9.
தொகுதிகளில் வெற்றி பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. அதற்கான ஒரு வாய்ப்பை கூட்டணியின் தலைவர் என்கிற முறையில் எமக்கு வழங்கிய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் உரித்தாக்குகிறோம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறவில்லை, தனி பெரும்பான்மையை பெறவில்லை. தோழமை கட்சிகளின் தயவை நாடி ஆட்சி அமைக்கும் நெருக்கடி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நிலை உருவாவதற்கு இந்தியா கூட்டணி கட்டமைக்கப்பட்டதுதான் காரணம். இந்தியா கூட்டணியை அகில இந்திய அளவிலே உருவாக்கியதில், ஒருங்கிணைத்ததில், வெற்றிகரமாக அதனை வழிநடத்தியதில் நமது தமிழ்நாடு முதல்வருக்கு, திமுக கழக தலைவருக்கு முக்கிய பங்கு உள்ளது. இந்தியா கூட்டணி இன்றைக்கு 234 தொகுதிகளில் வெற்றி பெற்று பாஜகவை வீழ்த்தக்கூடிய நிலையை உருவாக்கியிருக்கிறோம் என்றால் அதில் தமிழகத்தின் பங்கு மகத்தானது. 40க்கு 40 இடங்களில் தமிழ்நாட்டிலே நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். திமுக தலைமையிலான கூட்டணி 100 விழுக்காடு வெற்றி பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் அவர்களால், குறிப்பாக பிஜேபி கட்சியால்
ஈஸியாக உள்ள ஓடு.
ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை என்பது அகில இந்திய அளவிலே அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கேரளாவில் கூட ஒரு இடத்திலே பாஜக வெற்றி பெற்றது. ஆந்திராவிலே, கர்நாடகாவிலே, தெலுங்கானாவிலே, மகாராஷ்டிராவிலே என்று தென்னிந்திய மாநிலங்களில் தமிழ்நாட்டை தவிர பிற மாநிலங்களில் அவர்கள் தங்களின் இருப்பை வெளிப்படுத்தக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது.
இந்த லோகோ நல்லா இருக்குதா?
ஆனால் இன்று வரையில் அவர்கள் நீண்ட காலமாக பகிரத முயற்சிகளில் ஈடுபட்டும் கூட இன்று வரையில் தமிழ்நாட்டிலே அவர்களின் முயற்சி ஏதும் பலிக்கவில்லை.
யூஸ் டேமேஜ் டேமேஜ்.
அவர்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு பாதுகாப்பு அரணாக திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி விளங்குகிறது.
லைட் வச்சுக்கலாம், மூணு பேத்துக்கு வைக்கலாம், அவருக்கு மட்டும் வச்சுக்கலாம் பார்த்தா.
அதனை ஒரு வரலாற்று பதிவாகவும் இந்த தேர்தலில் செய்திருக்கிறது. அந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழக தலைவர், தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீண்டும் சிறப்பான நன்றியை, பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறது.
மைக்கு கீழே இறக்கி. யார் மைக்கு? நான் எங்கே வச்சேன் என் மைக்கு? நான் தானே வச்சேன்.
தற்போது அவர்கள் ஆட்சி அமைக்க முயன்றாலும் அவர்களால் நிலையான ஆட்சியை தர இயலாது. எந்த நேரத்திலும் அவர்களுக்கு இடையிலே குழப்பங்கள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறான ஒரு சூழல் வரும் நிலையில் இந்தியா கூட்டணி
ஆமாம், டிஜிட்டல்.
மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய வகையில் உரிய முடிவுகளை எடுக்கும். 5ஆம் தேதி புதுதில்லியில் நடைபெற்ற அனைத்து இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் இந்த கருத்து பகிர்ந்து கொள்ளப்பட்டது, ஒரு முடிவாகவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை வழங்கிய இந்திய மக்களுக்கு, தமிழ்நாட்டில் ஒரு மகத்தான வெற்றியை வழங்கிய தமிழ் மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம்.
சார், நடிகர் விஜய் அவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
தமிழகத்துல
உங்களுடைய கட்சி அங்கீகரிச்சிருக்காங்க.
நடிகர் விஜய் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். அவருடைய அன்புக்கு நன்றி.
வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. எதிர்காலத்துல வருங்காலத்துல பிரகாசமான எதிர்காலம் பாஜகவுக்கு இருக்குன்னு பிரதமர் மோடி பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? இன்னொரு விஷயம், ஒரு அரசியல் சாசனத்தை பணிந்து வணங்கி பொறுப்பேற்றிருக்கிறார், அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே ஆட்சியில் பதவியேற்ற போது அவர் நாடாளுமன்றத்திற்கு ஒரு அடியெடுத்து வைத்த போது அரசியல் அமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்கினார்.
லைட்டை மறைக்கிறான் எவனோ ரைட் சைடில். ஏய், அந்த ரைட்டில் போ, அந்த ரைட்டில் மறைக்கிறான்.
நாடாளுமன்ற வளாகத்தின் மண்ணை தொட்டு வணங்கினார்.
சூப்பராக பேசிட்டு அந்த ரைட்டில் அங்கேருந்து எவனோ மறைக்கிறான்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலையை வணங்கினார். ஆனால் கடந்த 5 ஆண்டுகளில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கைகளுக்கு நேர்மாறாக, இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிராக பேசினார், செயல்பட்டார். அவருடைய தலைமையிலான அந்த அரசு அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போகச் செய்யும் வகையிலான பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்.
போதும்டா, போட்டுடலாம். ரங்கசாமி ரங்கசாமி இன்னும் போட்டு.
இதுதான் நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிற உண்மை. ஆகவே தற்போதும் அவர் அந்த நாடகத்தையே அரங்கேற்றுகிறார்.
நாடகமாடுவதற்காகவாவது அரசமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்குகிறார் என்கிற வகையிலே எங்களுக்கு மகிழ்ச்சி. அந்த அளவுக்கு காங்கிரஸ் தலைமையிலான 28 கட்சிகள் அடங்கிய இந்தியா கூட்டணி மாபெரும் அழுத்தத்தை உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக ராகுல் காந்தி அவர்களின் பங்களிப்பும் இதிலே குறிப்பிடத்தக்கதாகும். அவர் செல்லும் இடமெல்லாம் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் மக்களிடத்திலே வேண்டுகோள் வைத்தார். பாஜக ஆட்சி அரசால் அரசமைப்பு சட்டத்திற்கு பெரும் ஆபத்து, அரசமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க மக்களே அணிதிரள்வீர் என்றுதான் அவர் பாரத் ஜோடோ யாத்ரா என்கிற பெரும் நெடும் பயணத்தை மேற்கொண்டார். தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளிலும் அதையே முன்னிறுத்தினார். விடுதலை சிறுத்தைகளும் அதை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். இந்த தேர்தலில் அரசமைப்பு சட்டத்தை ஆதரிப்பவர்கள் ஒருபுறம், அரசமைப்பு சட்டத்தை எதிர்ப்பவர்கள் இன்னொரு புறம் என்கிற வகையில்தான் பரப்புரையே அமைந்திருந்தது. அதற்கு மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். கடிவாளம் போடக்கூடிய வகையில
லைட் வந்திருக்குன்னா நல்லா இருக்கும்.
பாரதிய ஜனதா மற்றும் சங் பரிவார்களின்
அது ரொம்ப கலர்ரா, அதனால தான் பீச் ஆயிடுச்சு.
மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு முட்டுக்கட்டை போடக்கூடிய வகையில மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அதன் விளைவாகத்தான் அவர் அரசமைப்பு சட்டத்தை வணங்கி இன்றைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக அவரால் இனி செயல்பட முடியாது என்பதை இந்த தேர்தல் உணர்த்தியிருக்கிறது.
பிரகாசமான எதிர்காலம் இருக்கின்றது தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு.
ஆட்டாதே ஆட்டாதே, லூஸ் ஆகுது ஃபுல்லா.
தமிழ்நாட்டை அவர்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை.
8 வருஷம் ஆகி போச்சு.
ஒவ்வொரு தேர்தலிலும் உரிய பாடத்தை புகட்டி வருகிறார்கள். இந்த தேர்தலில் பெரும்பாலான இடங்களில் அவர்கள் டெபாசிட் இழந்திருக்கிறார்கள், ஒரு சில இடங்களை தவிர. அவர்கள் பெற்ற வாக்கு சதவீதம் என்பது அவர்கள் தனித்து நின்று பெற்ற வாக்குகள் அல்ல. பாட்டாளி மக்கள் கட்சியோடு இணைந்து, இதர சில இயக்கங்களோடு இணைந்து தனிநபர்களின் செல்வாக்கையும் சேர்த்து கொண்டு தேர்தல் களத்தில் இறங்கினார்கள். தனிநபர்களுக்கான வாக்குகள், சில அரசியல் இயக்கங்களுக்கான வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்குகள் என்று அவர்கள் பெற்ற வாக்குகள் பாஜகவின் வாக்கு வங்கி ஆகிவிட முடியாது.
பேக்ல பேக்ல லைட் நம்ம எல்லாம் இங்க வந்தோம்னா
சிதம்பரம் தொகுதியில் கூட பாஜக போட்டியிட்டது. 1,60,000த்திற்கு மேல் அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள், டெபாசிட் இழந்திருக்கிறார்கள். அந்த 1,60,000 வாக்குகள் பாஜக வாக்குகள் எத்தனை என்பதை அவர்கள் பிரித்து சொல்ல வேண்டும். ஆகவே இந்த வாக்கு சதவிகிதம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட தோழமை கட்சிகளுக்கான வாக்குகளை தவிர பாஜக வாக்குகள் அல்ல. இந்த யதார்த்தத்தை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல, பாஜகவுடன் இணைந்து செயல்பட்டிருந்தால் நாங்க 30 to 33 சீட்டு ஜெயிச்சிருப்போம்னு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் அவர் SP Velumani தெரிவிச்சிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க? கூட்டணிக்கு தேர்தலுக்கு முன்னே பாஜக விமர்சிச்சு இப்ப மாற்றி கருத்து தெரிவிச்சு.
அதிமுக தலைமையின் மீது உள்ள கசப்பை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
சார், 40க்கு 40 அப்படிங்கிறது அந்தந்த எம்பிக்களினுடைய வளர்ச்சிக்கு உதவுமே தவிர தமிழ்நாட்டுக்கு எந்த வகையிலும் உதவாது. தமிழ்நாடு தொடர்ந்து புறக்கணிக்கப்படும், எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களோ நிதியோ ஒதுக்கப்படாது அப்படிங்கிறது பரவலா எல்லாருடைய ஒரு பேச்சா இருக்கு.
அதற்காக வந்து என்ன ஆளுங்கட்சி கூட்டணியிலே போய் சேர முடியும்? நாங்கள் எதிர்கட்சியாக இருந்து என்ன கடமைகளை ஆற்ற வேண்டுமோ அந்த கடமைகளை ஆற்றுவோம். ஜனநாயக நெறிமுறைகளை பாதுகாப்போம். ஆளுங்கட்சியினரின் அடாவடி போக்குகள் தலைதூக்குமேயானால் அதை கட்டுப்படுத்துவோம், தட்டி வைப்போம்.
ஒரு
அதுவே மக்களுக்கு செய்கிற பெரும் நலன்தான், தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிற நலன்தான்.
விஜய் பிரபாகரன் வந்து கடைசி வரைக்கும் ரொம்ப போராடி குறைந்த வாக்கு ஒரு 4500 வாக்குல வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கார். அது வந்து அவர் தோல்வி அடையவில்லை, சதியால் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு சின்ன பையன் தானே, விட்டிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு பெரிய மனசு கூட இவங்களுக்கு இல்ல அப்படின்னு திருமதி பிரேமலதா ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சு தேர்தல் ஆணையத்துக்கும் புகார் கொடுத்திருக்காங்க.
வெற்றி வாய்ப்பை இழந்த நிலையில் அவர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஜெயபிரபாகரன் வெற்றி வாய்ப்பை இழந்ததை எண்ணி வருந்துகிறேன். ஆனால் அவரை போல பாஜகவிலே 150 பேருக்கு மேலானவர்கள் வெறும் 4000 5000 வாக்குகளில் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். மாலேகான் என்கிற தொகுதியில 5000 வாக்கு வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெற்றதாக அறிவித்த நிலையில் மறு எண்ணிக்கை செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியினர் வலியுறுத்தியதன் அடிப்படையில் மறு எண்ணிக்கை நடந்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சி 11,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக பின்னர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி பார்த்தால் அகில இந்திய அளவிலே ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக உண்மையில் வெற்றி பெறவில்லை, தம்முடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் அறிவித்துக் கொண்டார்கள் என்ற கருத்தும் பரவலாக உள்ளது. எனவே இப்படிப்பட்ட நிலையில் விருதுநகரிலே 4000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி வாய்ப்பை இழந்த விஜய் பிரபாகரன் அவர்கள் இந்த முடிவை ஏற்றுக்கொண்டு சட்டப்பூர்வமாக அவர் போராடுவது சரியானதாக இருக்கும். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சட்டமன்ற தேர்தலில் வந்து தனித்து போட்டியிட்டு ஒரு பாமக தலைமையில் ஆட்சி அமைப்போம் அப்படின்லாம் சொன்ன பாமக இன்னைக்கு தன்னுடைய ஒரு கட்சியினுடைய அங்கீகாரத்தையே இழந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல், என்ன காரணம்?
அது அவர்களுக்குத்தான் தெரியும். அவர்களை கேட்டு நீங்கள் விளக்கம் பெறுங்கள்.